காமங்கள் தொலைந்து இறைவன் அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு இருப்பவல் என்று துவங்கும் இந்த திருத்தணிகை திருப்புகழ். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் எனவோதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவிநாலும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச்சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தணி மலர்கணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கணில் எரித்தவர் கயிலாய பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே. இந்த பாடலுக்கு பொருள் என்னன்னாக்க, உயிர் போகும் தொலையா வழிக்கு உற்ற துணையாயிருக்கும் அவல் போன்ற திருப்புகழை ஆர்வத்தோடு படிப்பவர்களுடைய சங்கடங்களை அறுத்தெறியும் என்ற உண்மையை எடுத்துச் சொல்கின்ற இசைத்தமிழ் நாடகத்தமிழ் என்றும் அகத்துறைப்பாக்கள் இலக்கணம் இலக்கியம் என்றும் நால்வகை கவிகளையும் உள்ளத்தில் தரிப்பவர்கள் உரைப்பவர்கள் நினைப்பவர்களாகிய உன் அடியார்களை மிகவும் இவ்வுலகில் புகழாமல் தங்கள் மார்பாலும் முகத்தாலும் மனத்தை உருக்கச் செய்யும் சாமர்த்தியசாலிகளான பொது மகளிரின் மோக மயக்கத்தில் நான் விழலாமோ? விழக்கூடாதல்லவா? கரும்பு வில்லினை வளைத்து அதில் அழகிய மலர் பாணங்களை தொடுத்து மிகச் செருக்குடன் ஒளிந்திருந்து செலுத்திய மன்மதனை தன் மனத்தில் நினைத்த மாத்திரத்திலேயே அந்த மன்மதன் எரிந்து சாம்பல் ஆகும்படி தன் நெற்றிக்கண்ணால் எரித்தவரும் கைலை மலையிலே வீற்றிருப்பவரும் பர்வதகுமாரி உமாதேவிக்கு தன் இடப்புறத்தை தந்தவருமான பரமசிவன் பெற்ற மகனே, மேகங்கள் தங்கும் சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த ஊராகிய இனிமை வாய்ந்த திருத்தணி மலையில் விருப்பம் கொள்ளும் வீற்றிருக்கும் பெருமாளே.